இந்த பொறுமைக்கு உண்டான பலனை நீதிமன்றம் தந்ததற்கு பிறகு இன்னைக்கு தன் கையில சாட்டையை சிக்கியதற்கு பிறகு அந்த சாட்டையை சுழட்டுகிறார். உங்களுக்கு ஐயோ அம்மான்னு வழி ஏற்படுதுன்னா அதுக்கு பொறுப்பு முதலமைச்சர் அல்ல, நீங்கள் இவ்வளவு காலம் செய்திருக்கிற அட்டூழியங்கள் தான் பொறுப்பு. நேரடியாகவே ரவிக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்கி இருக்கிறார் முதலமைச்சர்.
கூடங்களில் குறிப்பாக பல்கலைக்கழகங்களில் சயின்டிபிக் அப்ரோச் தான் இனிமேல் இருக்கணும், அதுல சோசியல் ஜஸ்டிஸ் இருக்கணுமே தவிர எந்த வகையான மூட நம்பிக்கைகளுக்கும் இங்கு வேலை இல்லை அப்படின்னு கராரா பேசுறாரு. கிட்டத்தட்ட ஆளுநர் வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொன்ன கல்லூரி மாணவர்கள் அதுக்கு நேர் எதிராக பேசக்கூடிய ஒரு சொல்லாடலாக அதை பார்க்க முடியுது. இதையும் சேர்த்து புரிந்து கொள்ளும்.
கல்வி நிலையங்கள்ல சயின்டிபிக் கருத்துக்கள் மட்டுமே கற்பிக்கப்படணும். பகுத்தறிவுக்கு எதிரான முட்டாள்தனமான கட்டுக்கதைகளை, மூட நம்பிக்கைகளை பரப்புற இடமா பள்ளிகள், கல்விகள், பல்கலைக்கழகங்கள் ஒருபோதும் இருக்கக்கூடாது. ரெண்டே ரெண்டா தான் இருக்கணும். ஒன்னு சயின்டிபிக் அப்ரோச், இன்னொன்று சோசியல் ஜஸ்டிஸ். இதை கத்துத்தர இடமா தான் கல்விக்கூடம் இருக்கணும். இதுக்கு மாறான நிகழ்ச்சிகளை நடத்துகிறதோ, இதுக்கு எதிராக பேசுறவங்களை கெஸ்டா கூப்பிடுறதோ நடந்தா இந்த அரசோட ரியாக்ஷன் கடுமையா இருக்கும்.